அருட்புகழ். கலியுக தெய்வம். மனமே, பதந்தொழவும் இதுவரையில் பாத யாத்திரை பண்ணவில்லை. கதிபெறவும் தனியறையில் வேத மந்திரம் சொன்னதில்லை. மதம் பொழியும் பிடிக்கருள நாதபுத்திரன் எண்ணவில்லை. மிதந்துழலும் விதிமுறிக்க ஆதி பித்ரு அன்னமில்லை. வனந்துழவி அமர்ந்திருக்க காவி வஸ்திரம் பின்னவில்லை. சினவரவின் சிரமறுக்கும் நீதி அஸ்திரம் எங்கும் இல்லை. தினமே செவி நடுவில் சிலம்பொலிக்க சிவமைந்தன் இனி வரட்டும். நுதல் மடுவில் விழி திறக்க புலனைந்தும் ஒளி பெறட்டும். எடுகொடுவில் மனதடக்க மயில்ஸ்கந்தன் வழி தரட்டும். அரை நொடியில் கரங்கொடுக்க சிறுமதலை கனிவுறட்டும். சிறுவடியில் கிடந்திருக்கும் மலரிதழ்கள் மனம் மறைபிதற்றும். நிலைப்படியில் தவமிருக்கும் தனிமனது கவியியற்றும். மகனே, திருதேடித் தினமுருகும் மனையில் செல்வம் குவித்துவிடு. அறம் நாடிப் புவி திகழும் தேவர்குலம் தழைக்கவிடு. புறம் கூடிப் பொய் புழுகும் மனிதர் தமை தவிக்கவிடு. வரம் கோடிப் பெறவிழையும் மனதில் உண்மை புகுத்திவிடு. வரப்பாடி உனைப்புகழும் நினைவில் தமிழை எடுத்துக்கொடு. அருசூடி விழிதளவும் இமையில் என்னை இருத்திவிடு. குகனே, கண்ணெதற்கு உறங்காத மனதின்றே எதிர்நோக்கும். பண்ணெதற்கு கிறங்காத மகவென்றே தமிழ் தோற்கும். விண்ணவர்க்கும் விளங்காத கதையென்றே மதி கேட்கும். பெண்ணெதற்குப் பொருந்தாத நினைவென்றே முகில் பார்க்கும். இதுவரை மண்ணதற்கு வழங்காத துயரென்றே துளிவார்க்கும். குமரா, அறைய தொட்ட கரத்தினாலே அறிவு கதவை திறந்துவிடு. உரையிலிட்ட அறத்தினாலே அகந்தையினை அறிந்துவிடு. அணிகளிட்ட சிரத்தினாலே அருளதிகம் சுரந்து கொடு. சிறையிலிட்ட பிறப்பினாலே சிரமமுறும் வினையைக் கெடு. அருவர் தொட்ட திருமேனி அருகிருக்க இசைந்துவிடு. குறைகள் விட்ட ஒரு மனதில் குடியிருக்க விரைந்துவிடு. முருகா, புருவமத்தி தலமிருந்து சுடரறவைச் சுழலவிடு. துரியம்பற்றி தவமிருந்த பலன் முழுதும் தழுவவிடு. கர்வந்தொற்றிக் கனத்திருந்த கடிமதியை தெளியவிடு. பொறிகள் பொத்தி அமுதருந்தும் புனித ராசி பெருகவிடு. கதவு தட்டி வரவிருந்த கலையும் திருவும் பணியவிடு. அரிய முக்தி பெற வருந்தும் அன்பர் கையில் கனியை கொடு. அரிய முக்தி பெற வருந்தும் அன்பர் கையில் கனியை கொடு. முருகா. முற்றிற்று.